ஏன்னா எனக்கு நான் மட்டும் தனியா உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஷோ ஒரு கலகலப்பான கேம்பஸ், காலேஜ் கேம்பஸ் ஷோ அப்படின்னு சொல்லலாம்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
புயலுக்கு முன்னால ஒரு அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் இந்த அமைதி. நான் மட்டும் உட்கார்ந்திருக்கேன்.
ஆமா, அதுக்கு ஏன்டா நீ இவ்வளவு சடப்பா பேசுற?
இப்போ ஒரு பாடலோடு நம்முடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் உள்ள வர போறாங்க. வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
இப்ப வராங்க பாருங்க தமிழ் பசங்க, என்ன மாசா வருவாங்க பாருங்க. இப்ப மாத்திரா பாட்டா
நான் அடிச்சு தூக்கு மச்சி போறாசாங்க.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி? டான்ஸா?
ஜோக்கா ஜோக்கா.
அங்கே ரெண்டாவது சந்திர போட்டு வச்சிருக்காங்க, கவனிச்சுக்கங்கடா. வந்த உடனே இங்க எவனை பத்தியுமே கவலைப்படல. ஹலோ ஹலோ அப்படின்னு அங்கே இருக்காப்ல.
மகா மோசமான பையங்க.
என்ன சாதா தோசை சுத்துற போடுறா கொத்து பரோட்டா.
தம்பிட்ட ஒரு வெக்கம் இருந்துச்சு பாருல. ஆக்சுவலா அவன் தான் தமிழ் பையன். உனக்கு க்ளோஸ் பையன் ரொம்ப வெக்கப்படுறான்.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
காலேஜுக்குள்ள இன்னைக்கு பாத்தீங்கன்னா முன்ன விட அதிகமான எண்ணிக்கையில நார்த் இந்தியன் கேர்ள்ஸ், தமிழ் பசங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஆக்சுவலா நமக்கு முன்ன விட தமிழ் பசங்க ரொம்ப அழகா மாறிட்டே இருக்காங்க.
பொறாமடா பொறாம. என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
முன்னால வேட்டி கட்டையில சுமார் ஏனோ தோனு கட்டுவாங்க. இப்ப வேட்டினா அவ்வளவு அழகா கட்டாங்க, அவ்வளவு நேர்த்தி. இந்த பக்கம் எல்லாம் நார்த் இந்தியன் கேர்ள்ஸ், தமிழ்நாட்டுல காலேஜஸ்ல படிக்கக்கூடிய நார்த் இந்தியன் கேர்ள்ஸ்
ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கணுமா. அவன் மட்டும் நல்லா சம்பாதிச்சு வெள்ளையும் சொல்லியுமா இருப்பானா.
இங்க யாருக்கெல்லாம் தமிழ் தெரியாது? என்ன இப்படி சொல்றேன்னா கொஞ்சம் தெரியாதா? கொஞ்சம் தெரியும்
எனக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்.
யாருக்கெல்லாம் இங்க ஹிந்தி தெரியாது? அவ்வளவுதான் முடிஞ்சு.
Hey everybody,
நீங்க ஒரு ஹிந்தி பாடல் பாடி உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கலாம்ல.
தும் ஹி ஹோ தும் ஹி ஹோ
அபி தும் ஹி ஹோ.
ஏய் அப்படி ஓரமா போய் தும்பிக்க, மேல பட போகுது.
துஜே தேகா தோ யே ஜானா சனம். அடுத்த லைன்
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
தம்பி பாருங்க, நீங்க ஃபுல்லா பாருங்க.
துஜே தேகா தோ யே ஜானா சனம் பியார் ஹோத்தா ஹே.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
பியார் ஹோத்தா ஹே.
இக்னோர் பண்ணுவோம் அந்த மாதிரி விஷயத்தை.
அதனால சாங் ரொம்ப பேடா தான் இருந்துச்சு. கண்டிப்பா அவர் மேல கேஸ் எடுத்தே ஆகணும்.
ஒரு பாட்டு பாடினா ஒரு கருத்து இருக்கணும். கருத்து வந்து ஒருத்தன் வந்து மத்தவங்க கஷ்டப்படுத்துற மாதிரி பாடக்கூடாது யாருமே.
பியார் ஹோத்தா ஹே.
கொஞ்சம் கவனமா பாடுறா.
ஐயோ காட்டாடி பல்லு.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத.
ஹம் தேரே பின் ரப் ரஹ நஹி சக்தே. அதுக்கு மேல வர மாட்டேங்குது.
வராத படிப்பா வா வா அண்ணா எப்படி வரும்?
ஆ பாடுங்க.
ஹம் தேரே பின் ரப்.
ஐயோ மீண்டும் மீண்டுமா
பாடுங்க. நான் முடிச்சதுல இருந்து அடுத்து பாடுங்கன்னு அர்த்தம்.
அப்படி பாடுனா தான் சார் வரும்.
ஓ, அந்த ஃப்ளோல தான் வரும். Okay okay.
இங்க பாருங்க, எனக்கு எதா இருந்தாலும் ஆர்டரா சொல்லி தான் பழக்கம். இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா நான் சொல்ல தெரியாது, அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன்.
தப்புன்னு ஆறு எட்டு எவ்வளவுன்னு கேட்டா வராது. ஒரு எட்டு எட்டு ஈ எட்டு பதினாறு சொன்னா தான் வரும்.
பாருங்க, இப்ப நான் மறுபடியும் முதல்ல இருந்து
செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
முதல்ல வாங்க வாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்தே வாங்க.
ஹம் தேரே பின்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இந்த பையன் கரெக்டா பண்ணாரா? ஈ பையா கரெக்ட் சிங்கிங் ஹை நஹி ஹை
नहीं है.
ரசிக்க மாட்டாங்க சொன்னா கேக்குறியாடா?
Then you sing high.
हम तेरे बिन अब रह नहीं सकते.
என்னையா அவனுங்க எவனுமே கை தர மாட்டானுங்க.
நீங்க சார்?
சரி பாலு அப்படி
மனப்பாட செய்யல கேட்டாங்க, பாடணும், பாடுக.
தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துங்க சார்.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன்.
உஸ்மே தேரா காட்டா ஃபர்ஸ்ட்ல என்ன தப்பாங்க, அப்ப அது என்னன்னு சொல்லுங்க.
உன் ஐடியா அதுகிட்ட பேசுறதான், பாடுறது இல்ல.
போடா டேய் போடா, அதுதானே பிளான் பண்ண.
ஒரு லைன் ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் பாடுமா?
इसमें तेरा घाटा.
என்ன அர்த்தம் அதுக்கு?
சத்தியமா தெரியாது சார்.
ஏக் தோ தீன் எடுத்து கொடுங்க, சேர்ந்து பாடுறாரா?
एक दो तीन चार पाँच छह सात आठ
நौ दस ग्यारह बारह तेरह.
एक दो तीन चार पाँच के क्या?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மேரி பியாரி தில் கி ராணி பியார் கரேங்கா தீவானா ஓ மேல ஆசை.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
There is a twist.
What?
In Hindi also there is a song where it is Tamil mixed.
What song is that?
ஏன்டா எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேக்க எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா?
ஏன் அன்புக்கு நீதாண்டா ஆளு வந்து கட்டிக்கடா.
இதோ வந்துட்டேன்.
நீங்க இப்ப தமிழ் பாட்டு பாடி உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கணும்.
பொட்ட பாக்கு குறிஞ்சி வெத்தல போட்டா தூள் பறக்கும்.
ஆனா இந்த முகத்துல இருந்து கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலை வரையில கேட்க அழகா இருக்கு.
சூப்பர்.
நீதானே நீதானே என் நெஞ்சில் சட்டம் சட்டம் அருகாயிலே நீயே.
கரெக்டா பண்ணாங்களா?
கரெக்டா.
அந்த பொண்ணு தப்பா பண்ணாலும் கரெக்ட் தாடா சொல்லுவீங்க.
ஏங்க ஏன் மூஞ்சில காரி துப்புனீங்க?
ஹே கோலி சோடாவே, ஏ கறி கொழம்பே, நீ குட்டி பப்பினா டேக் மீ டேக் மீ.
என்னாச்சு? சோலி முடிஞ்சாயா பெருசு? ஐயோ செத்துட்டானையா கிழமை.
ஓய் அப்படி போடே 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 இப்படி போடே தையாலே.
என்னோட ஃபேவரட் சாங்கடா அப்படி போடு சாங்கு. அதை போயிட்டு இப்படி போட்டீங்களாடா.
என் இசை பாடி வரும் அது காற்றுக்கு உருவம் இல்லை, அது பாட்டிலே இல்லை என்றா அது பாட்டொலி கேட்பதில்லை.
போங்கடா.
I like Vijay, that's why. எனக்கு
Oh, you like Vijay?
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
எந்த ஊர் நீங்க?
நான் போபால், மத்திய பிரதேஷ்.
Okay.
ஆல் ஏரியாவிலயும் ஐயா கில்லிடா.
பசங்க கிட்ட ஹிந்தில ஏதாவது சொல்ல முடியுமா இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி?
Second row second guy.
முதலாளி என்ன இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுது.
मेरे साथ डेट पे चलोगे?
ஏய் டப்புன்னு தமிழ்நாட்டுல போல சொல்லாமா, படாரம் செத்து போயிருவாங்கம்மா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
मुझे हिंदी नहीं मालूम, can you come in English?
इसका चांस खत्म हो गया.
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சுட்டாப்ல.
சோலி முடிச்சு.
I want that yellow wala.
You want that yellow wala is not possible ma. You want to talk to that guy?
Talk only.
ஏய் என்ன நடக்குதா டேய்?
அலண்டு போயிட்டேன்.
I want that yellow wala.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
मुझसे दोस्ती करोगे?
யா யா.
जिंदगी भर दोस्ती निभानी है, तोड़नी नहीं है.
யா யா யா.
யாயா தவிர வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
धन्यवाद.
தன்யவாத்.
தனியா கொடாடா டேய், தனியா கொடு, தனியா கொடு, தனியா கொடு, தனியா கொடு.
ஏன்டா ஓட்டத்தை எல்லாம் வழியில வைக்கிற? அடிக்கணும்னு தோணுதுல்ல?
அந்த பொண்ணு என்ன கேட்டாப்ல பண்ணி ஓகே என்ன?
கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பா கூட இருக்கியா? Life long friendship.
யா யா.
ஓ கடைசி வரைக்கும் நீ நண்பனாவே இருப்பியான்னு கேட்ட.
Yeah.
அதுக்கு அவன் ஆமான்னா.
ஆ.
கடைசி வரைக்கும் நீங்க நண்பனா இருப்பீங்க.
அப்போஸ் குளுக்கோஸ். அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
டேய்
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
मेरे कोई भाई नहीं है, आप मेरे भाई बन के लास्ट तक मेरी रक्षा करोगे क्या?
கோயிலுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
சரிங்கடா சரிங்க.
கோயிலுக்கு தான் சார் சொன்னாங்க.
லாஸ்ட் வரைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணுவீங்களா தங்கச்சிய?
Definitely definitely.
Definitely definitely.
Second row second.
Second row second கண்ணாடி.
तेरा नाम क्या है?
ஐயா ஆப்கா நாம் கியா ஹை?
அட ஏன்டா ஏன் கேள்விக்கு பிறந்த கேடு கட்ட பையன்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஹிந்தி பாய்ஸ் கூட மட்டுமே பேசிப்பாங்க. தமிழ் ஒரு மட்டம் தட்டுவாங்க எப்போதுமே தமிழ் பசங்களை.
இப்போ பொண்ணுங்க பத்தி எனக்கு தெரிஞ்சிச்சு எப்படின்ட்டு இருக்குன்னா ஒரு மாதிரி சைக்கா இருக்கு. எதுக்குன்னா பொண்ணுங்க ஒரு மாதிரி விளையாடி காட்டுறாங்க நம்மளுக்கு.
South Indian guys North Indian கேர்ள்ஸோட friendship எவ்வளவு நல்லா காம்பினேஷன் தெரியுமா? But you guys do not approach us in a right way, so that only this is being happen. ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்ல. அந்த வேலை நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா போடான்னு சொல்லிட்டு நாங்க சொல்லிட்டு போகவா போறோம்? கண்டிப்பா உங்ககிட்ட பேசுவோம்ல.
முதலாளி, முதல்ல அவளுக்கு என்ன பிடிக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூட்ல போங்க. அப்பதானே மேட்டர் கரெக்ட் ஆகும்.
கரெக்ட். அவளுக்கு என்னப்பா பிடிக்கும்?
போயா எல்லாத்தையும் கேட்டு.
கூட படிக்கிற பொண்ணு வந்திருக்காங்க அஞ்சலி. அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும். நான் எப்படி தமிழ்ல போய் கேக்குறது அவங்க கிட்ட?
வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணும் நாம பண்ண முடியாது.
எங்க இருக்கு அஞ்சலி? ஓ அந்த அஞ்சலியா?
ஃபர்ஸ்ட் டே அவங்கள பார்த்தோம், பேசணும்னு தோணுச்சு.
ஆ.
காதல் காதல்.
அப்புறம் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மறுநாள் ஒரு ஹிந்தி புக் வாங்கிட்டு வந்தோம். முப்பது நாளில் ஒரு ஹிந்தி கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி
படிச்சு முன்னேற வேலையை பாடுறா.
புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நம்ம பசங்க ரொம்ப ஃபாஸ்ட். எடுத்த உடனே ப்ரோபோஸ் எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தாங்க.
நினைச்சதை விட ஃபாஸ்டா இருக்கான்.
லேப்ல உட்காந்துருந்தாங்க. ஹாய்னு அவங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஹாய்னு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
Hello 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 hello.
நான் பேசினேன். அதுக்கப்புறம் என்ன பேசுறது எப்படி பழகுறதுன்னு தெரியல. அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
அந்த லவ் ரெண்டு பேரும் வார்த்தையில பரிமாறிக்கிட்டாதானடா அந்த காதல் வளரும்.
What he has to do, that's all.
Nothing, just be loyal with me.
ஆ.
எப்படி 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 எப்படி
தமிழ் பசங்கள்ட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
ரொம்ப ஹெல்ப்ஃபுல். எப்பவுமே நோ சொல்ல மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் எந்த டைமா இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓ, ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீ எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா எங்க இருந்துடா வர்ற?
அவங்க வந்து ஒரு வாட்டி பழகிட்டாங்கன்னா they will not leave that, continue the bond.
O okay. ஒரு தடவை பழகுனாங்கன்னா எப்போதும் நட்போட இருப்பாங்க.
மல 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 மல.
எனக்கு தெரிஞ்சிருக்கும் ஜீன்ஸ் விட கம்பேர் பண்ணா veshti shirt is more cool and more awesome for boys.
Thank you your honour, thank you.
Tamil boys have a special attachment with their mother.
Ah. How do you know that?
Actually, I have seen many boys. I have a special friends, Parthiban.
Oh, Parthiba.
குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல, பாப்பா மவன மன்மத குஞ்சு.
Why you see that is a very important thing?
நான் வந்து நிறைய பசங்களை பார்த்திருக்கேன்.
அடி பாவி, இவ்வளவு அழகா தமிழ் பேசுறியே. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிலீஷ்ல கத்திட்டு இருக்கேன், தமிழ் தான் நல்லா பேசுறியே.
நம்மாலே இப்படி பண்றீங்களப்பா.
நீங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்கீங்களா? சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டு போகையில ஆன்டீன் பிளஸிங்லாம் வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன்.
வா, என்னால நம்ப முடியலடா.
ஆஹா, எங்க ஊர்ல அது நடந்தாலே சிக்கலாச்சே.
ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா?
இப்படி ஒரு மாமியார் நம்ம கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆ.
ஆ?
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சனா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியான பண்ணி போட்டு போய் சாக்குறது.
பொம்மை பொம்மை தைய தையன.
நானே ஓப்பனா சொல்லிடுறேன். ஆமா.
இல்ல இல்ல, ஏற்கனவே சொல்லிட்டீங்களா?
நாங்க ரெண்டு பேரும் லவர்ஸ் தான்.
இதை நீங்க எதிர்பார்க்கல.
ஆ, உங்க வீட்ல ஒத்துப்பாங்களா?
ஆக்சுவலா ஒத்துப்பாங்க.
ஒத்துப்பாங்க. சொல்லிட்டியா?
சொல்லியாச்சு.
எனக்கு இப்பதான்டா புரியுது. நீ ஒரு ரூட் போட்டு அந்த ரூட்ல தான்டா போயிட்டு இருக்க.
நீ எந்த ஊருமா?
நேபாள்.
நேபாள்.
Country.
இது வட இந்தியாவை தாண்டி போயிடுச்சடா.
மரே, இது உண்மையான லவ் தானே?
ஆமாப்பா.
பியர்ட் ரொம்ப பிடிக்கும். நார்த் இந்தியன் பசங்களை விட இவங்களுக்கு தான் ரொம்ப அழகா இருக்கும். மீசை இப்படி பண்றாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா.
யாருக்கு மீச நல்லா இருக்குமா?
எங்க கிரீன் ஷர்ட்.
அவனுக்கு மீசே இல்லையேமா.
அவங்க ஹிந்தில பேச முயற்சி பண்ணுவாங்க. அந்த ஸ்லாங் வரும்ல ஹிந்தி பேசும்போது, that slang is very cute.
Oh, slang.
ஆவோ ஜி, ஆவோ ஜி, ஆவோ. ஏப்பா கரெக்டா தானே கூவுறான்.
நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
வேர் பண்ற காஸ்டியூம்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் சார்.
அவங்க Dress நல்லா Dressing.
Dressing sense நல்லா இருக்கும்.
ஓ, நீ அப்படி வரியா?
லைக் நான் ஒரு பொண்ணை பாத்திருக்கேன், அது மாடர்ன் ட்ரெஸ்லயே பாத்திருக்கேன்.
இந்த கான்வென்ட் ட்ரெஸ்ல துள்ளுவதோ இளமை ஹீரோயின் செரின் மாதிரியே இருக்கீங்க.
அதே பொண்ணு வந்து லைக் அவங்க ட்ரெடிஷனல் ட்ரெஸ்லயும் ரெண்டுத்துலயும் பக்காவா இருக்கும்.
சூப்பர், எஸ்,
நீ நானும் ஓடிடலாமா?
ஃபன்னியா சொல்லணும் அப்படின்னா அந்த பானிபூரியில பானி கீழ கொட்டாம வாயில போட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? நம்ம திருநெல்வேலி அல்வா வாயில விட்டோம்னா உள்ள போகும் தெரியுமா?
லூசு மாதிரி பேசாதடா.
இந்த மாதிரி ஒரு ரசிக்கிறது நல்லா இருக்கும் அந்த பானிபூரி.
இந்த இடத்துல தான்டா நம்மள அந்த பிள்ளைகள் பிடிக்காம போயிருது. கால் மோகன் அண்ணா.
மோகன் அண்ணா.
மூணு தடவை சொல்லணும்.
மோகன் அண்ணா, மோகன் அண்ணா.
முடிஞ்சு.
ஏன் இந்த குளவெறி?
அவ்வளவுதான். இது ஏன் கன்ஃபியூஷன்ல இருக்க? படிக்க பாரு, வேலையை பாரு, வேலையை பாரு, போயிட்டே இரு.
நார பையில படுத்துறாயா என்னைய?
இல்லாட்டி பார்த்திபன் மாதிரி ஒர்க் பண்ணும்டா, பலு தூக்கணும், அடி படணும், பிசியோதெரபிஸ்ட போகணும், உழைப்புடா, அவ்வளவு உழைப்பு.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு எனக்கே புரியலங்க. அமைதி காக்க.
ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு மீனிங்லெஸ்ஸா இருக்கும் ஒரு வார்த்தை. அரே யார் செம்ம கியூட்டா.
ரசிகண்டா நீ, ரசிகண்டா.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதெல்லாம் பிடிச்சது பிடிக்காது. What you don't like?
சீக்கிரம் கோவம் வந்துரும் சில நேரத்துல, சண்டைக்கு போயிடுவாங்க யோசிக்காம.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
Because I feel South boys are much much better than North ones.
North Indian girls உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்ன?
லிப்ஸ்டிக் ரொம்ப ஓவரா போடுறாங்களோன்னு எனக்கு தோணும்.
என்ன சொல்றா, ஒண்ணும் புரியல.
டக்குனு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க, ஹர்ட் ஆகுற மாதிரி.
முகத்துல அடிச்ச மாதிரி பேசுவாங்க.
முகத்துல
முகத்துல அடிச்ச மாதிரி பேசுவாங்க.
நல்ல சத்தமா காதுல கேக்குற மாதிரி அடிச்சு சொல்லு.
இப்ப லாஸ்டா ஒரு சூப்பர் மேட்டர் நடக்க போகுது. எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, ஆனா உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கு.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லார் கையிலயும் ஒரு ரோஸும் ஒரு ராக்கி கயிறும் தர்றேன். ரோஸை நீங்க ஒருத்தர் கொடுக்கலாம், ராக்கி கயிறு ஒருத்தருக்கு கட்டலாம்.
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
யாருக்கு ராக்கி?
One third.
அவருக்கு என்னது?
ராக்கி.
ராக்கியா?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இல்ல மியூசிக் வேறு,
பாட்டு வேற. பாயாட நீ. சார்
ரோஸ் யாருக்கு? அவரா? Counter session. Yeah
thanks.
Okay, அடுத்து ரோஸ் யாருக்கு?
எல்லோ பையன்.
எல்லோ பையன். ஓ ஜெய் ஹோ. ஆமா, ஓகே. ஆ
நல்லா இருக்க, நல்லா இருக்க போற, எனக்கு நல்லதே நடக்கும்.
ரோஸ் யாருக்குமா?
ஜெய் ஹோ.
ஆ
சங்கடமா இருக்குண்ணே.
Now Rakhi.
My officially brother.
Your official brother. வாங்க மிஸ்டர்
மோகன் அண்ணா.
போய் உட்காருங்க மோகன் அண்ணா.
தங்காதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
Rakhi that uh, third row, third uh, one.
வாங்க. ஐயோ ஐயோ.
நம்மள நகன்ற வேண்டியதான். ஸ்பீடு இருக்கிறானே.
Uh, I'll go for him.
உங்க கை நீட்டுங்க. இந்த ராக்கியை கட்டினா இன்னையில இருந்து நீங்க எனக்கு அண்ணன் அர்த்தம்.
இது நான் சொல்லவே இல்லையே உன்ட்ட.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
யாருக்கு Rakhi?
That last white guy.
Last white shirt. Why?
ஒரு வார்த்தை கூட பேசவே.
ஒரு வார்த்தை.
இவ்ளோ அசிங்கம் நமக்கு தேவையா? பாரு நம்மள பார்த்து எப்படி சிரிக்கிறாங்கன்னு.
Third row first guy.
No, you are going to give rose or Rakhi. Rose நினைச்சு தான் வர்றான். டேய் ராக்கியாண்டா.
Akash.
Who is that Akash? Oh, then why why rose for him?
He got me juice.
இந்த பொண்ணு இப்ப தானே தெரியும். அந்த பொண்ணுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன புரியல.
இல்ல புரியல.
Helping tendency.
அதான் அந்த தமிழ் பசங்களுக்கு உண்டானது அப்படின்னு சார்.
இத முளையிலேயே கிள்ளி எறியணும்.
இந்த வாட்ச் எங்க வாங்குனது? அப்படியா? எனக்கு ஒரு வாட்ச் கூட. Helping tendency. Cult cult tendency.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
Thanks வேற.
போதும்டா.
என்ன Dress கலட்டுறா?
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா. நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா?
அஞ்சு லட்சம்
அல்ல.
அப்படியே வாங்க எல்லாம்.
நீங்க நல்லா கட்டுங்க, செல்லுங்க. யார் பொண்ணு கூட கட்டுங்க, நிறைய இடம் இருக்கு. கட்டுங்க கட்டுங்க, நல்லா கட்டுங்க.
ஏன் திடீர்னு அழுறீங்க?
இத கையில கட்டி தங்கச்சின்னு சொல்ல வச்சிட்டீங்களே டீச்சர், தங்கச்சின்னு சொல்ல வச்சிட்டீங்களே.
Thank you. வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம். Thank you.